மறைந்த தலைவர் பாரத ரத்னா வாஜ்பாய் அவர்கள் காலமாகிவிட்ட நிலையில் அவருக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக நாம் கூடியிருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் அவருக்கு எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். மாற்று கருத்துள்ளவர்களும் ஒரே மேடையில் அமரக்கூடிய ஒரு மாண்பு இன்றைக்கு இந்த நிகழ்வின் ஊடாக நிறைவேறியிருக்கிறது. வட இந்திய மாநிலங்களில் இது இயல்பானதென்றாலும் தமிழகத்திலே இப்போது அண்மை காலமாக இந்த நாகரிகம் வளர்ந்து வருவது ஆறுதல் அளிக்கிறது. திருமாவளவனுக்கு இந்த மேடையிலே என்ன வேலை, இவன் ஏன் இங்கே வந்தான் என்று கூட சிலருக்கு நெஞ்சிலே எரிச்சல் இருக்கலாம். இவனை உள்ளே விட்டது தவறு என்று கூட உள்ளுக்குள்ளே நீங்கள் சிலருக்கு புழுக்கம் இருக்கலாம். ஆனால் திருமாவளவனையும் இந்த மேடையிலே ஏற்றக்கூடிய அளவுக்கு ஒரு நெகிழ்வுத்தன்மை அரசியலில் உருவாகி இருக்கிறது என்றால் அதற்கு முழு பொறுப்பு மறைந்த தலைவர் வாஜ்பேயி அவர்கள் என்பதை நான் இந்த இடத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். வாஜ்பேயி அவர்கள் காலமாகிவிட்டார் என்றதும் உடனடியாக அவருக்கு ஒரு இரங்கல் அறிக்கை வெளியிட்டோம். அடுத்த நாள் என்னுடைய பிறந்த நாள் ஆகஸ்ட் பதினேழு. எமது கட்சி தொண்டர்கள் என்னை நேரிலே வந்து சந்திப்பதற்கான ஏற்பாடுகள் இருந்தன. ஆனால் நான் யாருக்குமே சொல்லாமல் அண்ணன் பொன்னார் அவர்களை தொடர்பு கொண்டு நானும் வருகிறேன் புதுதில்லிக்கு, வாஜ்பாய் அவர்களின் உடலுக்கு நான் அஞ்சலி செலுத்த விரும்புகிறேன், என்னை எப்படியாவது நீங்கள் அழைத்து செல்ல வேண்டும் என்று அவரிடத்திலே சொல்லிவிட்டு நான் புதுதில்லிக்கு போய்விட்டேன். அடுத்த நாள் என்னுடைய பிறந்த நாளை ஒட்டி ஏராளமான தோழர்கள் சென்னைக்கு வந்து ஏமாற்றமடைந்து திரும்பி போனார்கள். எதற்காக நான் வாஜ்பேயி அவர்களின் திருவுடலுக்கு மலரஞ்சலி செலுத்தி வீரவணக்கம் செலுத்தி மரியாதை செலுத்துகிறேன் என்றால், செலுத்தினேன் என்றால் அரசியல் ஆதாயத்திற்காக அல்ல.
இந்த நாகரிகம் நமக்கிடையே வளர வேண்டும். அரசியலில் ஆயிரம் கருத்து மாறுபாடுகள் இருக்கலாம். கடுமையாக நாம் கருத்து மோதல்களை செய்து கொள்ளலாம். ஆனாலும் கூட இந்த மாண்புகளை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. நமக்கு வளருகிற இளம் தலைமுறையினருக்கு ஒரு முன்மாதிரியான தலைவராக நாம் பலரை சொல்ல முடியும். அதிலே நம்முடைய தலைவர் மறைந்த மேனாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் எந்த அளவுக்கு அவர் மாந்தநேயம் உள்ளவர், மாண்புகள் நிறைந்தவர் என்பதற்கு பல சான்றுகளை சொல்ல முடியும். தலைவர்கள் இங்கே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கோணத்தில் எடுத்து வைத்தார்கள். நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். மிக உயர்ந்த பதவி இந்திய அரசியலில் பிரதமர் பதவிதான். மிக அதிக அதிகாரம் படைத்த ஒரு பதவி பிரதமர் பதவி. அவ்வளவு உயர்ந்த பதவியை அடைந்த நிலையிலும் நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும் என்பதைப் போல நம்முடைய பிரதமராக நாற்காலியில் அமர்ந்திருந்த வாஜ்பாய் அவர்கள் புதுதில்லியிலே நடைபெற்ற ஒரு விருதுகள் வழங்கும் விழாவில் சக்தி புரஸ்கார் என்கிற விருதினை தமிழகத்தை சார்ந்த, மதுரை மாவட்டத்தை சார்ந்த, பள்ளி பக்கமே போகாத, கல்வி வாசனையே தெரியாத ஒரு பாமர பெண்மணி சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை அவர்களின் காலில் அவர் தொட்டு வணங்கினார் என்பதை உலகமே பார்த்து கொண்டிருந்தது. அந்த சம்பவம் ஒவ்வொருவருடைய இதயத்தின் ஆழ் அடிப்பகுதியை போய் தொட்டது. எவ்வளவு உயர்ந்த பதவி பிரதமர் பதவி, எவ்வளவு உயர்ந்த இடம், எந்த அளவுக்கு மாண்புகள் நிறைந்த ஒரு மாமனிதராக வாஜ்பாய் அவர்கள் இருக்கிறார் என்பதை அந்த ஒற்றை நிகழ்வு உலகுக்கு உணர்த்தியது. அதிகாரம் அவருக்கு போதையை தரவில்லை, அதிகாரம் அவருக்கு மமதையை தரவில்லை, அதிகாரம் அவருக்கு ஆணவத்தை தரவில்லை. அதிகாரம் என்பது மக்களுக்கு தொண்டு செய்வதற்குத்தான் என்பதை அவர் உணர்ந்து வைத்திருந்தார். மதுரை மாவட்டத்தில் களஞ்சியம் என்கிற ஒரு அமைப்பை உருவாக்கி அறுபதாயிரம் பெண்களை பொருளியல் ரீதியாக வலிமைப்படுத்தியவர் மதுரை சின்ன பிள்ளை அம்மாள். அவரை தேர்வு செய்து அவருக்கு விருது வழங்கிய அந்த நிகழ்வில ஆயிரக்கணக்கானவர்கள் அங்கே கூடியிருந்தார்கள் என்பதை விட உலகத்தின் அத்தனை கண்களும் அந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற வேளையில் அந்த பெண்மணியின் காலை தொட்டு வணங்கினார் அன்றைய பிரதமர் மறைந்த மாமனிதர் வாஜ்பாய் அவர்கள் என்பதை நாம் பார்க்கிற போது அவரிடம் நாம் கற்றுக்கொள்ள ஏராளம் இருக்கிறது என்பதை இந்த நிகழ்விலே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். அவருக்கு இதில் எந்த உள்நோக்கமும் கிடையாது. இதனால் அரசியல் ஆதாயம் கிடைக்கும் என்பதில்லை. அவர் வளர்ந்த முறை, அவருடைய மனித பண்பு, மாண்பு, அதுதான் இந்த இடத்திலே மிகுந்து நிற்கிறது. அதை நான் நெகிழ்வோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இரண்டாவதாக என்னை மிகவும் ஈர்த்தது, வாஜ்பேயி அவர்கள் எந்த அளவுக்கு கட்சியின் கொள்கை என்பது வேறு, ஆட்சியின் கொள்கை என்பது வேறு என்பதை தெளிவாக உணர்ந்திருந்தார் என்பதை அந்த ஐந்தாண்டு காலம் அவர் வெற்றிகரமாக ஆட்சியை நடத்திய போது நடந்து கொண்ட அணுகுமுறைகள், காமன் மினிமம் புரோகிராம் என்கிற குறைந்தபட்ச பொது செயல் திட்டத்தை உருவாக்கி திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மறைந்த தலைவர் கலைஞர் அவர்களும் அதிலே இடம்பெற்றிருந்தார். அந்த கூட்டணியை பற்றி இங்கே அண்ணன் ஏ சி சண்முகம் அவர்கள் குறிப்பிட்டார். அன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அந்த கூட்டணியிலே நாங்கள் இடம்பெற்றிருந்தோம். நாடாளுமன்ற தேர்தலில் அல்ல, சட்டமன்ற தேர்தலில். ஆனால் அப்போது பொது குறைந்தபட்ச பொது செயல் திட்டம் உருவாக்கப்பட்டது. அந்த பிளெக்சிபிலிட்டி, அந்த நெகிழ்வுத்தன்மை, தோழர் வீரபாண்டியன் சொன்னதை போல அந்த அனுசரிப்பு கலாச்சாரம், நமக்கு தீவிரமான கொள்கைகள் ஒருபுறம் இருந்தாலும் அனைத்து தரப்பினரின் ஏற்பிசைவை பெறுவது, அனைத்து தரப்பினரின் அங்கீகாரத்தை பெறுவது, அதற்கேற்ப விட்டுக் கொடுத்து அரசியல் செய்வது என்கிற அடிப்படையில் அவர் ஒப்புக்கொண்ட மூன்று முக்கிய கொள்கை, அதை கவனத்திலே நாம் கொள்ள வேண்டியிருக்கிறது. The common minimum program என்கிற அந்த குறைந்தபட்ச பொது செயல் திட்டத்தில் மிக முக்கியமான மூன்று கொள்கை. ஒன்று, பாபர் மசூதியை பற்றி நாம் எதுவும் பேசக்கூடாது இந்த ஐந்தாண்டு காலத்திற்கு. இரண்டாவது, காஷ்மீருக்கு வழங்கப்பட வேண்டிய வழங்கப்பட்டிருக்கிற அந்த சிறப்பு அந்தஸ்து பற்றி எதுவும் விவாதிக்க கூடாது. மூன்றாவது, பாபர் மசூதி, காஷ்மீர் காமன் சிவில் கோட், பொது சிவில் சட்டம். பொது சிவில் சட்டம் உருவாக்க வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியின் முக்கியமான கொள்கைகளில் ஒன்று.
காஷ்மீருக்கு வழங்கப்பட்டிருக்கிற சிறப்பு அந்தஸ்தை விலக்க வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியின் கொள்கைகளுள் முக்கியமான ஒன்று. ராமர் பிறந்த இடத்தில் அயோத்தியில் ராமர் கோவிலை கட்டியே தீர்வோம் என்பது பாரதிய ஜனதா கட்சியின் நிலைப்பாடுகளில் தீவிரமான ஒன்று. ஆனால் தலைவர் வாஜ்பாய் அவர்கள் இதை அனுசரித்தார் என்பதுதான் ஐந்தாண்டு காலம் நிலையான ஆட்சியை கொடுப்பதற்கான உத்தியாக இருந்தது, ராஜதந்திரமாக இருந்தது. அந்த அனுசரணை தான் இந்தியாவில் இனி நிலையான ஆட்சியை எவராலும் தர முடியாது, அதுவும் பாரதிய ஜனதாவால் தர முடியாது என்கிற நிலை இருந்ததை தகர்த்து பாரதிய ஜனதாவாலும் நிலையான அரசை தர முடியும் என்பதை உறுதிப்படுத்தினார். இது பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த தலைவர்களுக்கு மட்டுமல்ல, வளருகிற எங்களை போன்றவர்களுக்குமான ஒரு பாடம். எப்படி நாம் அனுசரித்து போக வேண்டும், எப்படி விட்டுக் கொடுத்து அரசியல் செய்ய வேண்டும், அனைத்து தரப்பினரின் ஏற்பிசைவை பெறுவதற்கு எத்தகைய உத்திகளை கையாள வேண்டும். இந்த இரண்டு நிகழ்வுகள் தான் வாஜ்பேயி அவர்களின் மீதான நன்மதிப்பை எனக்குள் ஆழமாக உருவாக்கியது. ஆகவே வாஜ்பாய் அவர்கள் காலமானார் என்றதும் உடனடியாக புதுதில்லிக்கு புறப்பட வேண்டும் என்கிற உந்துதல் எனக்கு ஏற்பட்டது. அன்றைக்கு மிகவும் கடினப்பட்டுத்தான் நாங்கள் உள்ளே போக முடிந்தது. உடலுக்கும் போய் அஞ்சலி செலுத்தினோம். இறுதி வரையில், அடக்கம் செய்கிற வரையில் அங்கே இருந்து அந்த இடத்தை சுற்றி வலம் வந்து அவருக்கு நாங்கள் அஞ்சலி செலுத்திவிட்டு வந்தோம். இந்த நாகரிகம் எவ்வளவு மாறுபாடான கருத்துகள் இருந்தாலும் வளர வேண்டிய ஒரு நாகரிகம். திமுக தலைவர் கலைஞர் அவர்களின் நினைவேந்தல் நிகழ்வில் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அமித்ஷா கலந்து கொள்ளப் போகிறார் என்றதும், அவர் எப்படி வரலாம், அவரை எப்படி அழைக்கலாம் என்று விமர்சனங்களை இங்கே அள்ளி இறைக்கிறார்கள். வர வேண்டும், அப்படிப்பட்ட நிகழ்வுகளில் பங்கேற்க வேண்டும். இந்த நாகரிகம் தமிழகத்தில் வளர வேண்டும். நெல்லையிலே நடைபெற்ற நிகழ்ச்சியில் நம்முடைய தமிழக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கலந்து கொண்டார். கலைஞருடைய நினைவேந்தல் நிகழ்வில் தலைவர் கலைஞர் அவர்களின் இறுதி நிகழ்ச்சியிலே நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் கலந்து கொண்டு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். இந்த நாகரிகம் வளர வேண்டும். கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் அதையும் தாண்டிய ஒரு அரசியல் நாகரிகம் தமிழகத்திலே வளர வேண்டும் என்பதற்கு இவையெல்லாம் இன்றைக்கு சான்றுகளாக அடுக்கப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு அடுத்த நிகழ்வாகத்தான் இந்த அரங்கு அமைந்திருக்கிறது. ஆகவே பாரதிய ஜனதா கட்சியோடு விடுதலை சிறுத்தைகளுக்கு கருத்து முரண்பாடு இருக்கலாம், ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான வெறுப்பு அரசியலை விடுதலை சிறுத்தைகள் ஒரு காலத்திலும் செய்ததில்லை.
ஒட்டுமொத்தத்திலே இந்து சமூகத்திற்கு எதிரான வெறுப்பு அரசியலை செய்ததில்லை. இந்து சமூகத்தில் எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறார்கள். ஆரிய சமாஜத்தை தோற்றுவித்த தயானந்த சரஸ்வதி சுவாமி அவர்களின் அந்த சீர்திருத்தத்தை விடுதலை சிறுத்தைகள் அங்கீகரிக்கிறது. இந்து மதத்தை சீர்திருத்த வேண்டும் என்பதற்காக ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் மேற்கொண்ட நடவடிக்கைகளை, சீர்திருத்த நடவடிக்கைகளை விடுதலை சிறுத்தைகள் பாராட்டுகிறது. அதே இந்து மத தர்மத்தை கடைபிடித்த வள்ளலாரின் கொள்கைகளை விடுதலை சிறுத்தைகள் போற்றுகிறது. அதே இந்து சமூகத்தை சார்ந்த ஐயா வைகுண்டர் அவர்களை விடுதலை சிறுத்தைகள் போற்றுகிறோம். அவர் பிறந்த இடத்தை நாங்கள் சாமி தோப்பிலே போய் பார்க்கத்தான் செய்கிறோம். அழைக்கிற இடங்களில் இந்து கோவில்களுக்குள்ளே போகாமல் இல்லை. சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்குள்ளே போயும் மக்களை பார்க்கிறோம். அங்கு இருக்கிறவர்களை, பக்தர்களை பார்க்கிறோம், இல்லாமல் இல்லை. சமூக நல்லிணக்கத்தை, மத நல்லிணக்கத்தை இங்கே பேணி பாதுகாக்க வேண்டும் என்கிற இடத்தில் மட்டும்தான் நமக்கு நெருடல், முரண்பாடு. அதற்காக இந்த நாகரிகம் கூடாது என்றில்லை. அண்ணன் பொன்னார் அவர்களோடு எத்தனையோ முறை நான் சந்தித்து பேசியிருக்கிறேன். இரண்டாயிரத்தின் தொடக்கத்திலே, இரண்டாயிரத்தி ஒன்னிலேயே அண்ணன் இலகணேசன் அவர்கள் நான் தங்கியிருந்த ஒட்டகப்பாளையம் வீட்டுக்கே வந்திருக்கிறார். என்னுடைய பேட்டியை எடுத்து விஜயபாரதம் இதழிலே போட்டிருக்கிறார். நம்முடைய சகோதரி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அவருடைய கணவர் என்னுடைய தந்தைக்கு வைத்தியம் பார்த்தவர். என்றைக்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். ஆகவே கருத்து மாறுபாடுகள் ஆயிரம் இருக்கலாம், ஆனால் மனித நாகரிகம் என்பது, மாந்த நேயம் என்பது, அந்த மாண்பு என்பது நமக்கிடையிலே ஒருபோதும் இடைவெளியை ஏற்படுத்தி விடாமல் பாதுகாக்கப்பட வேண்டும். அப்படிப்பட்ட மாண்பின் சிகரமாக விளங்குகிறவர் தான் அகில இந்திய அளவிலே கருத்து மாறுபாடு உள்ளவர்களையும் கவரக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றவராக நம்முடைய மறைந்த தலைவர் வாஜ்பாய் அவர்கள் விளங்கினார் என்பதை நான் மகிழ்ச்சியோடு நெகிழ்ச்சியோடு இந்த இடத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் இன்றைக்கு நம்மிடையே இல்லை என்பது அந்த கட்சிக்கு மட்டும் ஏற்பட்ட இழப்பு அல்ல. ஒரு குடும்ப தலைவன் இறந்தால் அந்த குடும்பத்திற்கு இழப்பு, ஒரு கட்சி தலைவன் இறந்தால் அந்த கட்சிக்கு மட்டும் இழப்பு. ஆனால் தலைவர் கலைஞரை போல, நம்முடைய பாரத பிரதமர், முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்களைப் போல இந்த மாமனிதர்களுடைய இறப்பு என்பது தேசத்திற்கே இழப்பு. எத்தனையோ மாறுபாடுகள் இருந்தாலும் எல்லோராலும் போற்றப்படக்கூடிய ஒரு மாமனிதராக இன்றைக்கும் விளங்குகிறார். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி இந்த வலிமையை பெற்றிருக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு அகில இந்திய அளவிலே ஆளும் கட்சியாக நிமிர்ந்து நிற்கிறது என்று சொன்னால், அதற்கான அடித்தளத்தை அமைத்த பெருமை வாஜ்பாய் அவர்களை சாரும் என்பதை சொல்லி அந்த மாமனிதரின் புகழ் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும் என்பதையும் இந்த இடத்திலே நான் சுட்டிக்காட்டி, விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் அவருக்கு எமது செம்மாந்த வீர வணக்கத்தை மீண்டும் ஒரு முறை செலுத்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன்.
தம்பி பொறப்படு, நீ தலை நிமிந்து புறப்படு, அண்ணே திருமா பேரச் சொல்லி நீ தீப்பிழம்பா கிளம்பிடு.
நன்றி, வணக்கம்.